தொகுதி பங்கீடு என் கூட்டணியில நடைபெற்று தேர்தலை ஒற்றுமையாக சந்தித்து தமிழ்நாட்டில் என்டி கூட்டணி ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில அம்மாவின் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னு போல ரெண்டாயிரத்தி ஒன்னு போல உறுதியாக வெற்றி பெறுவோம் இரநூறு தொகுதிகளுக்கு மேல் உறுதியாக வெற்றி பெறும் எதப்பா பண்ணி ஒரே மேடையில் பிரச்சாரம் பண்ணிக்கலாம் ஒரே கூட்டணியில இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒரே மேடையில் பிரச்சாரம் பண்ண பண்ணதானே செய்வோம் இது என்ன பெரியவர் நீங்க கேட்கிற கேள்வி அது மாதிரி இன்னும் கூட்டணியில எத்தனை தொகுதி எங்களுக்கு வேணும்னு நாங்க என்ன அந்த நிலை எல்லாம் இன்னும் வரல இதுமாதிரி தான் இன்னும் சில இன்னும் சில கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டியது இருக்கு அதெல்லாம் முடிவுக்கு வந்த பிறகுதான் நாங்கள் சுமூகமாக தொகுதி பங்கீடு எந்தெந்த தொகுதி நீங்க கேட்ட மாதிரி ஜென்ட்டால் எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டவரும் உங்களுக்கு தெரிய வரும் இந்த பாப்பா சித்திரில் காமமுக பிள்ளைங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிலேயே எங்களுக்கு சரியான வேட்பாளர்கள் இருக்கிறாங்க அண்ணன் வெங்கசாமி அண்ணன் போல் அதனால நாங்கள் கூட்டணிங்கிறதுக்கு ஒரு கூட்டணி தர்மம் இருக்கு எல்லா கட்சிகளும் போட்டி விடணும் கரெக்டாக அண்ணா திமுக போட்டியிருந்தோம் பாஜக போட்டியிருந்தோம் பாமக போட்டியிருந்தோம் ஆமாமகா போட்டியிருந்தோம் காங்கிரஸ் போட்டண்ப்பான் பாட்டியன் போட்டியிடணும் போட்டியிடும் பல கட்சிகள் இருக்கு நான் இன்னும் பெயர் சொல்லாத கட்சிகள் தான் இன்னும் கட்சிகள் எங்க கூட்டணிக்கு வந்து இன்னும் எங்கள் கூட்டணி இறுதி வடிவம் பெற்ற பிறகு உறுதியாக சுமூகமாக தொகுதி பங்கீடு நடைபெற்று இந்த தேர்தலில் நாங்கள் மாபெரும் வெற்றி பெறுவோம் இப்போ திமுக கூட்டணி அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி கேட்கவே மாட்டேங்கிறீங்க நீங்கள் அனுப்பிங்களா இங்கே அவர் நிற்பா ஏன் இப்படி நீங்களும் சேர்ந்து எப்படி நம்ம ஊர்லேயும் இப்படி இருக்கீங்களா திமுக கூட்டணி வலுவான கூட்டணி நாங்கள் பத்து ஆண்டுகளாக இருக்கோம் கொள்கை கூட்டணி எல்லாம் கதை விட்டுட்டிருக்காங்க இருக்காங்க அன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு காங்கிரஸ் கட்சிக்கு சார்பாக குழு அமைத்து பல மாதங்கள் ஆகுது இன்னும் திமுக சார்பாக குழுவே அமைக்கல அப்படிங்கிறாங்க அங்க உள்ள குழப்பங்களும் நீடிக்குமாங்கிற நிலையே ஒரு சொர்க்கத்துல இருக்கிறப்ப நீங்க எங்க கூட்டணிக்கு அதை பாப்பீங்களா ஒரே மேடையில பிரச்சனை ஒன்னா உட்காந்து சாப்பிடுவீங்களா தோல்ல கை போட்டுக்கீங்களா இல்ல என்ன சின்ன பிள்ளை தோனமா பெரியவர் பெரியவர்லாம் கேக்குறாரு அதனால இன்றைக்கு எங்கள் கூட்டணி கடந்த இரண்டு மூன்று மாதங்களில பலப்பட்டு வருது இன்னும் பலப்பட்டு விடும் எங்க எந்த பிரச்சனை இல்லாமல் நாங்கள் சுமூகமாக கூட்டணியில தொகுதி பங்கீடு எல்லாமே நடைபெற்று எல்லோரும் திருப்தியுடன் தேர்தலை சந்தித்து மாபெரும் வெற்றி பெறுவோம் ஆனா திமுக கூட்டணி தான் இன்றைக்கு கொள்கை கூட்டணிங்கிறாங்க ஒரே கொள்கை இருந்தா ஒரே கட்சியா இருக்கலாமே இப்ப என்ன திமுகவுக்கு காங்கிரஸுக்கு ஒரே கொள்கையா காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து தானே திமுக உருவானுச்சு அண்ணா அவர்கள் உருவாக்குறாங்க அது கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரே கூட்டணியா கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுக்கும் நடக்கிற போர் தெரியும் ஜனநாயக போர் அதனால அவங்க சும்மா கதை விடுறாங்க கேட்டா பாஜக ஒரு மதவாத கட்சி இது மத சார்பற்ற கூட்டணி மத சார்புன்னு சொல்றதே ஒரு மதவாதம் தானே எப்படி நம்பிக்கைங்கிறத ஒரு மூடத்தனம் தான் மூட நம்பிக்கைன்னு சொல்லி தனியா பிரிக்கிறோம்ல நம்பிக்கைங்கிறத அதுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு அது மாதிரி மூட நம்பிக்கை மாதிரி தான் இந்த மத சார்புங்கிற வார்த்தைகளை அவர்கள் தவறாக மத சார்பு கூட ஏன்னா அவர்கள் வந்து ஒரு மதத்திற்கு எதிராக தான் அவங்க பாதுகாப்புலன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு புரிகிறாங்க அதனால இந்த முறை இந்த மக்கள் விரோத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகின்ற கஞ்சாம் மாடல் ஆட்சியாக போதையில பள்ளி மாணவர்கள் நம்மளாம் கேள்விப்படாத அளவுக்கு அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு பள்ளி மாணவர்கள் ஸ்கூல்லே கஞ்சா உபயோகிக்கிற அளவுக்கு இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு விட்டு போய் கிடைக்கணும் இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தோபம்ல ஆகிப் போயிட்டு வெளிநாடுகளுக்கு இடத்துல ஒரு துறைமுகம் இன்டர்நேஷனல் போர்ட் மாதிரி சேர்ந்தவர்களே கஞ்சா விற்கிற அளவுக்கு தமிழ்நாடு கட்டி பறக்கிறது ஆனால் அமைச்சர் என்ன சொல்றாரு ஜீரோ கஞ்சா அப்படிங்கிறாரு இதெல்லாம் அந்த அளவு மக்களை ஏமாற்றுறாங்க உங்களுக்கு தெரிய நம்ம விவசாயிகள் எப்படி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு அரசு ஊழியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க சம வேலைக்கு சம ஊதியம் என்று இந்த தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றாமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது ஒரு குடும்பம் இந்த ஆட்சியை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு தமிழ்நாட்டை சுரண்டி பிழைக்கிறது வாரிசு தங்கள் வாரிசுக்கு முடி சூட்டி விட இப்படி நானே பத்தி எறியுது ஆனால் செடில் வாசிப்பிட்டது போல தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை பால்வாடி சொல்கிற குழந்தைகள்லேருந்து வயது முடிந்த மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை பத்திரிகை எல்லாம் என்ன பார்த்தா ஊடகத்தில் பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல அத்தி பூத்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் இருக்கு டெய்லி அத்தி பூக்குது என்ன நான் சொல்றது மறுத்தா நீங்க சொல்லுங்க இதுல மாற்று கருத்து உள்ளவர்கள் இருந்தால் ஊடகத்தில் இருந்தாலும் சொல்லுங்க அதை விட்டுட்டு எங்கள் கூட்டணி பலப்பட வேண்டும் அதனால் எனது உறவினர்களாக இருப்பவர்கள் அரசியலில் இருப்பவர்கள் எனது நண்பராக இருப்பவர்கள் அம்மாவின் ஆட்சி வருவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னா தினகரன் நன்றி என்று அன்றைக்கு வரைக்கும் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்வார்னு சொன்னாங்க இன்றைக்கு மாற்றி பேசிய நாங்க நம்ம வீட்டு கல்யாணத்துக்கோ இல்ல ஒரு பொது நிகழ்ச்சிக்கோ அழைப்பு கொடுப்பது என்பது நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாக தான் அதுக்கு வரலைன்னா நம்ம அதை ரொம்ப பொறுப்பு இல்லை அவர்கள் தனித்து விடப்பட போகிறார்கள் யாரோ ஒரு சில தனிநபர்களின் ஆசாபாசங்களுக்கு அரசியல் நடத்த முடியாது இது ஒரு கட்சி அப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது ஒன்பது ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் அமைப்பு மற்ற எழுபத்தைந்து வருட கட்சி ஐம்பது வருட கட்சிக்கு கிளை அமைப்புகளை உள்ள கட்சி செல்வாக்கு பல மாவட்டங்களிலே எங்களுக்கு அதிகமாகவும் பல மாவட்டங்கள் மிதமாகவும் இருக்கிறது ஆனால் கட்டமைப்பு இரநூத்தி முப்பத்தி நாலு தேதி உள்ள கட்சி போன தேர்தலில் பாராளுமன்றத்தில் கட்சி ஆரம்பித்த ஒருவர் இதை குலதையாக இருக்கிறப்பையே தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தொம்போது தேதி பாண்டிச்சேரியில் நாங்கள் வேட்பாளரித்து கணிசமான வாக்கு சங்கதத்தை பெற்றோம் மூன்றாவது கட்சியாக உருவெடுத்தோம் சட்டமட்ட பொது தேர்தலில் நாங்கள் தனித்து நின்றோம் நாங்கள் தனித்து நின்றதால் அது திமுகவிற்கு வாய்ப்பாக போய்விட்டது இந்த முறை அந்த வாய்ப்பு இந்த விடியா ஆட்சி விடியல் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் இருக்கிற இருள் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி இது போன்று நாம் சுதந்திரம் வாங்கிய பிறகு கேள்விப்படாத அளவிற்கு இங்கே ஊழல்கள் பெருக்கெடுத்து ஓடுது சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது எல்லாம் விலைக்கு கொடுத்து வாங்கிவிடலாம் என்று ஊழல் பிணத்தில் தின்று கொடுத்தவர்கள் மக்களின் வரிப்பணத்தை ருசித்தவர்கள் இன்றைக்கு மக்களை ஆயிரத்துக்கும் இரண்டாயிரத்துக்கும் வாங்கி விடலாம் என்று கட்டி கட்டிக்கொண்டு திரிகிறார்கள் இன்னும் சில பேர் வேட்பாளர்களை தேடி அலைகிற நிலைதான் இருக்கு இன்னும் சில பேர் திடீர் கட்சிக்கு எப்படி திடீர் சாம்பார் திடீர் இட்லி மாதிரி திடீர் என்று நாங்கள் வேட்பாளர்களை போய் தேடுகிறார்கள் ஆதரவாளர்கள் என்று கட்சியில நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் மற்ற கட்சி நிர்வாகிய சேர்த்து வேட்பாளர்களுக்கே மற்ற கட்சிக்கு ஆளு விடுவார்கள் ஐந்து கோடி தருகிறோம் பத்து கோடி தருகிறோம் உங்களுக்கு தேர்தல் செலவுக்கு பத்து கோடி தருகிற சொல்லி பாவம் ஏமாற்றி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டியை மிரட்ட பார்க்கிறார்கள் பலர் இவர்களுடைய எல்லாம் கிழிந்துவிடும் நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் நாங்கள் கொடுக்கிற தனிப்பட்ட அழைப்பை தனிப்பட்ட நட்பு தனிப்பட்ட உறவு என்பது வேறு கட்சி ஏற்று வரும் பொழுது உறவு நட்புக்கெல்லாம் இடமில்லை இல்லை ஏன்னா லட்சம் தொண்டர்கள் நம்மை நம்பி இருப்பவர்கள் எனக்காக பதவியை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு கூட கேட்டீங்க அந்த ரங்கசாமி போன்றவர்கள் இது போல பல பேர் மாவட்டங்கள்ல மாவட்ட செயலர்களாக ஒன்றிய ஒன்றிய நிர்வாகிகளாக பல இருபத்தி மூணு அணி நிர்வாகிகளாக சொல்ற கீழே கிளைக்கழகம் வரை நிர்வாக அமைப்போடு செயல்படுவார்கள் எல்லோருக்கும் போட்டியிட வேண்டும் என்கிற ஆசை இருக்கும் எந்த கட்சிக்குமே இரநூத்தி முப்பத்தி நாலு தேதியிலையும் போட்டியிடுகின்ற வாய்ப்பு இருக்காது அது போல எல்லாம் நல்ல அறிவு முதிர்ந்தவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள் நடிகர் விஜய் அதனால நான் எதுக்கு எல்லாம் சொல்றேன்னா சரியா டிபேட் எல்லாம் நடத்துறீங்க எந்த அனுபவம் நடத்துறீங்க வாக்கு வங்கியில் பிளவா எல்லாம் எந்த பிளவும் கிடையாது மக்கள் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக டெல்டா மற்றும் தென் தமிழ மக்கள் அரசியல் விழிப்புணர்வு உங்களுக்கு தெரியும் அவர்கள் வந்து யாருடைய மிரட்டலுக்கோ திடீர் சாம்பார் மாதிரி திடீர் வேட்பாளர்களை எல்லாம் அவர்கள் புறம் விடுவார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி

பாஜக நிலைப்பாட்டில் சரியா இருக்கு பாஜக பாமக நிலைப்பாட்டில் சரி இருக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் சரியா இருக்காங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் நிலைப்பாட்டில் சரியா இருக்கும் ஏதோ நண்பா பழகியவர்கள் உறவினர்கள் என்ற முறையிலே அவர்கள் ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் நாளைக்கு தனித்து விடப்பட்டு விடக்கூடாது அவர்களுக்கு வழிச்சொல் வந்து விடக்கூடாது நல்ல எண்ணத்தில் நான் சொல்வதையெல்லாம் யாரோ ஒரு சிலர் வேறு மாதிரியாக நெறிந்து கொண்டு திடீர் சாம்பார் போல திடீர் இட்லி போல ஜங்க் ஃபுட் மாதிரி இப்பெல்லாம் வந்து திடீர் உணவு மாதிரி கேண்டிடேட்டை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் பார்த்தா பரிதாபமாக இருக்கிறது உண்மையில் அப்படிதான் தான் சொல்ல முடியும் சரிதானே நம்ம உள்ள நான் சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கீங்க நிறைய அமைச்சர் தேர்தல் அறிக்கை அறிவிச்சிருக்காங்க ரெண்டு கட்டமா அது மக்களிடத்துல எப்படி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா அவருடைய அறிவிப்புகள்லாம் வந்து சாமானிய மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கான அறிவிப்புகளுக்காக பத்து அறிவிப்புகள் கொடுத்துருக்காரு அதை இப்போ திமுக தேர்தல் வாக்குறுதி மாதிரி மக்களை ஏமாற்றுகிற வாக்குறுதி கிடையாது நாங்கள் எல்லாம் அம்மாவின் பிள்ளைகள் எங்கள் கூட்டணி சார்பாக வருகின்ற இப்போ அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் அமமுகவாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் மற்ற கட்சிகள் சார்பாக கொடுக்கின்ற தேர்தல் வாக்குறுதிகளை உறுதியாக ஐந்து ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள் ஏமாற்றுகின்ற வாக்குறுதிகளை வார்த்தை சாரங்களோ இல்லாத வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை எல்லாம் போராட விடாமல் அவர்கள் கோரிக்கைகளை உறுதியாக ஐந்து ஆண்டுகளுக்கும் நிறைவேற்றுகின்ற வாக்குறுதிகளை தான் நாங்கள் கொடுத்தோம் தேர்தல் வாக்குறுதி வந்து திமுக வாக்குறுதியாக காப்பீடுங்க திமுக தான் எந்த வாக்குறுதி இப்போ டுபாக்கூர் வாக்குறுதி நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி தானே சொல்றாங்க நாங்க சொல்றது நிறைவேற்ற வாக்குறுதி விஜய் தமிழ் எழுத்துல எழுதுனா எல்லாமே காப்பி பேர் தான் தெரியும் உங்களுக்கு வேணா வேற லாங்குவேஜில் தான் கொடுக்கணும் சொல்லுங்க வாய்ப்பு சொல்லுவேன் நான் அப்ப சொன்ன போல்லாம் நீங்க கூட்டணிக்கு போயிருக்காங்க எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல மறைந்த திரு விஜயகாந்த் அவர் வந்த ஒரு பாதிப்பு இருந்ததோ அது போன்ற பாதிப்பு பல கட்சிகளுக்கு இருக்கும் ஆனால் திரு விஜய் அவர்கள் வந்து மூலம் அதை விட அதிகமான பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை நிலவுவதற்கு இந்த சர்வே எடுக்கிற நீங்க இந்த ஊடகத்தில் உள்ள சீனியர்கள்லாம் சொல்றீங்க அது வந்து திமுக அணியை பலமா குறிப்பாக திமுக வாக்கு வங்கியை பெருமளவில் பாதிக்கும் என்பதுதான் எங்களது அனுபவத்திலும் நாங்கள் கேள்விப்படுகிற கருத்து அது என் கூட்டணிக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் எங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது உறுதியாக அது எங்கள் வெற்றிக்கு உதவி செய்யும் தான் நான் வரம்ப வந்ததிலிருந்து அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறேன் தெரியுதா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஆன் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்